The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பான இஸ்லாமிய பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மாமனிதர் நபிகள் நாயகம் அவர்களுடைய வாழ்வுரிமை வாழ்க்கையை பின்பற்றி மனித நேயத்துக்கும் சகோதரத்துவத்தையும் ஃபாலோ பண்ணி இங்க இருக்கிற அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் என்னுடைய இந்த அன்பான அழைப்பை ஏத்துக்கிட்டு நீங்க எல்லாரும் வந்து கலந்துகிட்டதுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
அல்ஹம்துலில்லாஹ், நோன்பு திறக்கக்கூடிய இந்த நேரம் அல்லாஹ்விடத்திலே துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம்.
என்னங்க உட்காரு,
இன்னும் மிகச்சரியாக பத்து நிமிடங்கள் இருக்கிறது.
என்ன பாய் கரெக்டா நடந்துங்க பாய்.
இந்த பத்து நிமிடத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துவா கேட்டு அவனுடைய பாவ மன்னிப்பை பெறுவதற்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும். இப்பொழுது துவா கேட்கப்படும். ஐந்து நிமிடத்திற்கு பிறகு நோன்பினுடைய ஒழுக்கங்கள் சொல்லப்பட்டு இன்ஷா அல்லாஹ் நோன்பிற்கான வேண்டியுள்ள துவா ஓதப்படும்.
Camera camera camera
அதற்கு பிறகு தளபதி அவர்களோடு நாமும் நோன்பு திறக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ்.
உசை உசை உசை
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم.
செக் செக். ஆமீன்
والحمد لله رب العالمين.
ஆமீன்
نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم.
ஆமீன் ஆமீன்.
لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مريضا إلا شفيته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين، يا أكرم الأكرمين، يا دافع البلاء، يا ذا الجلال والإكرام.
என்ன பாய் எதையும் கேட்காதீங்க. ஆமீன் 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 ஆமீன்
பேரன்பும் பெரும் கருணையும் உடையவனே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன் ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த நோன்பு திறக்கின்ற புனிதமான வேளையிலே நீ துஆக்களை அங்கீகரிக்கின்றாய் ரஹ்மானே.
பேஷக் பேஷக்.
எங்களுடைய சிறிய பாவங்கள், பெரிய பாவங்கள், மறைமுகமாக செய்த பாவங்கள், பகிரங்கமாக செய்த பாவங்கள், கூட்டாக செய்த பாவங்கள், தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்து அருள் புரிவாயாக.
ஆமீன். பேஷக் பேஷக்.
இந்த பேரண்டத்தை இயக்கி காப்பவனே, யா அல்லாஹ், உன்னிடத்திலேயே நாங்கள் ஆதரவு வைக்கின்றோம். எங்களுடைய நோன்பை நீ ஏற்றுக்கொள்வாயாக. காலம் முழுவதும் பசித்திருந்து, தனித்திருந்து, விழித்திருந்து உன்னை தொழுது வணங்கிய வணக்கங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் உன்னுடைய அருளால் நீ நிரப்பி அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், எதற்காக வேண்டி இந்த இஃப்தாரினுடைய நிகழ்வு நடைபெறுகின்றதோ அத்தனை நோக்கங்களையும் நீ நிறைவேற்றி அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர், உற்றார், சுற்றத்தார் செய்த அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நோன்பிற்காக வேண்டி நாங்கள் என்னென்ன அமல்களை செய்திருக்கின்றோமோ அனைத்தையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக. இதற்காக வேண்டி பாடுபட்டவர்களுடைய கூலியை நீ ஒப்புக்கொள்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், இதோடு எங்களுடைய தளபதி அவர்கள் எங்களோடு நோன்பு திறக்கின்றார்கள். ரஹ்மானே, ரப்பே நாயனே, அந்த நாட்டங்கள் எல்லாம் நீ நிறைவேறுவதற்கு கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த நோன்பை உன் அளவிலே நீ அங்கீகரித்து அருள் புரிவாயாக. எல்லா விதமான நலவுகளையும், எல்லா பரக்கத்துகளையும், எல்லா விதமான உன்னுடைய ரஹ்மத்தையும் அருளையும் எங்கள் மீது நீ இறக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், மண்ணறையினுடைய கஷ்டங்களிலிருந்து எமக்கு நிம்மதி தருவாயாக. யா அல்லாஹ், எல்லோரும் ஒரு நாள் இந்த உலகிலிருந்து நாங்கள் செல்ல வேண்டியது இருக்கின்றது. நாளை உன் அளவிலே நாங்கள் வந்து சேர வேண்டும் ரஹ்மானே. அந்த நேரத்திலே எங்களுடைய குற்றங்களை எல்லாம் மறைத்து விடுவாயாக. எங்களுடைய குற்றங்களை மன்னித்து விடுவாயாக. எல்லோருக்கும் சொர்க்கத்தை வழங்கி அருள் புரிவாயாக. இம்மையிலும் மறுமையிலும் தெளிவான ரஹ்மத்தான சிறந்த நல் வாழ்க்கையை எங்கள் எல்லோருக்கும் தந்தருள் புரிவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு அலா கைரி ஹல்கிஹி முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் தளபதி Vijay அண்ணன் அவர்களும் நம்மோடு நோன்பு வைத்திருக்கின்றார்கள். இந்த நோன்பை அவர்கள் வைத்திருக்கின்ற நோன்பை நம்மோடு சேர்ந்து இப்பொழுது நோன்பு திறக்கின்றார்கள்.
எந்திரிக்காதீங்க, எந்திரிக்க வேண்டாம்
நீங்க கொஞ்சம் அமைதி அப்படியே அந்தந்த இடத்துல உட்காருங்க. நீங்க எவ்வளவு அமைதி காப்பீர்களோ அந்த அளவிற்கு அவர்களுடைய கையாலேயே உங்க நீங்கள் பரிசுகளை பெற்றுக்கொண்டு செல்லலாம். அதனால நீங்க அமைதியாகவே அமர்ந்திருங்கள், அமைதியாக அமர்ந்திருங்க இன்ஷா அல்லாஹ்.
பாய், அமைதியா உட்காருங்க.
டேக் எல்லாம் போடாதீங்க, தலைவர் உள்ள வரணும்னே.
துவாக்கள் துவா சொல்லலாமா? துவா சொல்லலாமா? எல்லாரும் என்னோட சேர்ந்து துவா சொல்லுங்க.
துவா சொல்லுங்க.
நான் துவா சொல்லி முடிச்சதுக்கு பிறகுதான் நீங்க நோன்பு திறக்கணும். நான் சொல்லுவேன் பிஸ்மில்லான்னு சொன்னதுக்கு பிறகுதான் நீங்க நோன்பு திறக்கணும். முதல்ல துவா சொல்லுங்க.
தண்ணி ஒண்ணு இருக்கு இருக்கு. ஹஸ்ரத் சொல்லக்கூடிய துவாவை திருப்பி சொல்லுங்க. போயிருக்கு போயிருக்கு போயிருக்கு, முடியலண்ணே.
ஆமா,
இவங்க உள்ள உட்கார்றவங்க யாருங்க?
சொல்லக்கூடிய துவாவை சொல்லுங்க. அல்லாஹு லா இலாஹா இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் அல் காயிமு அலா குல்லி நஃப்ஸின் பிமா கஸபத்.
அல்லாஹு லா இலாஹா இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் அல் காயிமு அலா குல்லி நஃப்ஸின் பிமா கஸபத். உட்காருங்க.
லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி.
லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வ சல்லிம் அலைஹி.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வ வசல்லிம் அலைஹி.
அல்லாஹும்ம லக சும்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி.
அல்லாஹும்ம லக சும்து வபிக ஆமன்து வஅலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி.
யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றோம், உன்னுடைய அருளாலேயே நோன்பை திறக்கின்றோம்.
யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றோம், உன்னுடைய அருளாலேயே நோன்பை திறக்கின்றோம்.
எங்களுடைய நோன்பை நீ ஏற்றுக்கொள்வாயாக.
எங்களுடைய தயவு செஞ்சு தயவு செஞ்சு
ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر இன்ஷா அல்லாஹ்.
இது தெரிய மாட்டேங்க ஸ்ட்ரெயிட் சபத். கொஞ்சம் இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, நீங்க தள்ளுங்க தள்ளுங்க பிரதர்.
நரம்புகள் நனைந்து விட்டன, தாகம் தீர்ந்து விட்டது. அல்லாஹ் நாடினால் நம்முடைய நன்மையும் அவனிடத்தில் கிடைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
நோன்பு திறக்கலாம்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.